சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் படித்த கவிதையில் தமிழ் கவிதை பற்றியும் கல்வி பற்றிய கவிதை பற்றியும் எனக்கு பிடித்த வரிகள். அறம் வளர்க்கும் அமுதமொழி, ஆதியில் தோன்றிய மொழி, இளமை குன்றா மொழி, ஈடில்லா தொன்மை மொழி, உயிருடன் கலந்த மொழி, ஊக்கமதை தந்திடும் மொழி, எத்திக்கும் நிறைந்த மொழி, ஏற்றம் பெற உதவும் மொழி, ஐயன் என்ற வள்ளுவரை கொடுத்த மொழி, ஒற்றுமையை வளர்க்கும் மொழி, ஓங்கு புகழ் பெற்ற மொழி, ஔவையை வளர்த்த மொழி, ஔவையை வளர்த்த மொழி, அஃதே எங்கள் செம்மொழியாம் தமிழ்மொழி, அஃதே எங்கள் செம்மொழியாம் தமிழ்மொழி. தென்பொதிகை பிறந்த மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி. தென்பொதிகை பிறந்த மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, தெவிட்டாத செந்தமிழ் மொழி. தேனினும் இனிய மொழி, தெவிட்டாத செந்தமிழ் மொழி. அமிழ்தினும் இனிய மொழி, ஆண்டாண்டுகளாய் வாழும் மொழி. அமிழ்தினும் இனிய மொழி, ஆண்டாண்டுகளாய் வாழும் மொழி. சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, எண்ணமெல்லாம் நிறைந்த மொழி, எண்ணமெல்லாம் நிறைந்த மொழி, எனதருமை தமிழ்மொழி. எண்ணமெல்லாம் நிறைந்த மொழி, எனதருமை தமிழ்மொழி. கல்வி பற்றிய கவிதை. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு எனும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறிவு எனும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குதான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உன்னை. யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உன்னை.
கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழிலல்ல தவம். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழிலல்ல தவம். எவர் கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி என்றும் உன்னை கைவிடாது. எவர் கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி என்றும் உன்னை கைவிடாது. கல்வி இல்லையேல் காரியமில்லை, கல்வி இல்லையேல் காரியமில்லை, காரியமில்லையேல் ஊதியமில்லை, காரியம் இல்லையேல் ஊதியமில்லை, ஊதியமில்லையேல் வாழ்க்கை சாத்தியமில்லை, ஊதியமில்லையேல் வாழ்க்கை சாத்தியமில்லை. தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கின்றேன். தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கின்றேன் என சொல்கின்றது கல்வி. நன்றி.